தமக்கு வெற்றிக்கான வாழ்த்தினை என்னால் தெரிவிக்க இயலாது ஏனெனில் இப்போது நான் சத்ருவின் தரப்பில் உள்ளேன் என்னை மன்னியுங்கள் எங்களுக்கு தங்களின் கடலினும் நாராயணி சேனையை தந்து வெற்றிக்கான மார்க்கத்தை காண்பித்து விட்டீர்கள் வாசுதேவா ஆகையால் தாங்கள் வாழ்த்தினை தெரிவிக்காவிடனும் தங்களுடைய செயலை தவறாக எண்ண மாட்டேன் காந்தார அரசே அஸ்திரத்தின் சக்தி அது எய்பவன் கரத்தில் உள்ளது அதுபோல் ஒரு சேனையின் பலமானது சேனாதிபதி கரத்தில் உள்ளது துவாரகையின் சேனை தலை சிறந்த சேனை என்பது உண்மை ஆனால் ஒரு உத்தம சேனாதிபதி இல்லாவிடில் துவாரகை சேனையும் தோல்வியை தழுவலாம் அதை பற்றி எண்ணி நாங்கள் பயம் கொள்ள போவதில்லை பலராமரை எங்கள் தரப்பில் இருப்பது கங்கை மைந்தரான சேனாதிபதி பதவியை வகிப்பவர் கங்கை மைந்தர் தம்முடைய தரப்பில் இருக்கும் போது இந்த துவாரகையின் சேனை அவசியமில்லை அல்லவா ஆனால் கங்கை மைந்தர் வதைக்கப்பட்ட பின் நாராயணி சேனையின் சேனாதிபதி பதவியை வகிக்கவிருப்பது யார் பிதாமகர் பீஷ்மரை வதைப்பது இயலாத காரியம் வாசுதேவரே ஏனெனில் அவர் தான் விரும்பிய நேரத்தில் மரணத்தை தழுவும் வரத்தை பெற்றவர் அன்பு துரியோதனா ஒரு யுத்தத்தின் விளைவுகளை சூது விளையாட்டின் தீர்மானங்களைப் போல் நிச்சயிக்க இயலாது கங்கை மைந்தர் பீஷ்மரின் மரணமும் நிகழக்கூடிய ஒன்றே தவறாக புரிந்து கொண்டீர்கள் வாசுதேவா சூழ்ச்சியை நிகழ்த்தாது கங்கை மைந்தர் பீஷ்மரை சாய்ப்பது எவராலும் இயலாது அதோடு தங்களுடைய தரப்பில் இருப்பதோ தர்மம் அல்லவா தாங்கள் சூழ்ச்சி புரிய மாட்டீர்களே இது சூழ்ச்சி குறித்த தவறான விளக்கம் மாமா அவர்களே அன்று இறைவன் ஸ்ரீ ராமச்சந்திரர் மறைந்திருந்து வானர அரசன் வாலியை அஸ்திரம் கொண்டு சாய்த்தார் விட்டீர்களோ அந்நிகழ்வினை இலங்கையின் வேந்தனாக விளங்கிய லங்கேஸ்வரனை சாய்க்க அவன் தம்பி விபீஷ்ணனிடத்தில் சகாயம் வேண்டினார் சீதாபதி சூழ்ச்சியின் நோக்கம் தர்மமானால் அந்த சூழ்ச்சியும் தர்மமே ஆகும் அதைத்தாம் உணருங்கள் அப்படியென்றால் தாங்களும் சூழ்ச்சி புரிவீர்களா வாசுதேவரே அவசியம் நிகழவுள்ள யுத்தத்தில் பாண்டவர் வெற்றி பெறுவது அவசியமானது அதனை நான் நிறைவேற்றியே தீருவேன் கங்கையின் மைந்தரான பீஷ்மர் குரு துரோணாச்சாரியார் அங்க தேசத்து அரசன் கர்ணன் இவர்கள் மூவருமே வதம் செய்யப்படுவார்கள் அதுவும் சூழ்ச்சியின் துணையினார்